பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கப்படாதது ஏன் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் காலத்தில் ஒரு வேடம், மற்ற நேரத்தில் இன்னொரு வேடம் என தமிழக மக்களை திமுக அரசு ஏமாற்றக்கூடாது என அவர் கண்டித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், 2025ஆம் ஆண்டு பொங்கல் திருநாளையொட்டி பரிசுத் தொகுப்பை தமிழக அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். 1 கிலோ அரிசி, சர்க்கரை ஆகியவற்றுடன் ஒரு முழு கரும்பும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் திமுக ஆட்சியில் கடந்த 2 ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பில் மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த 1000 ரூபாய் இந்த முறை காணாமல் போயிருக்கிறது என்று கூறியுள்ள மருத்துவர் ராமதாஸ், மக்களை ஏமாற்றும் வகையிலான இந்த அறிவிப்பு கண்டிக்கத்தக்கது என தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டு முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டில் இருந்து 1000 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரை பணமும் சேர்த்து வழங்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 1000 ரூபாய் பணம் நிறுத்தப்பட்டதுடன் பொங்கல் பரிசு தொகுப்பில் வெல்லம், பருப்பு வகைகள், கோதுமை, உப்பு உள்ளிட்ட 21 பொருள்கள் வழங்கப்பட்டன. அவை தரம் குறைந்தவையாக இருந்ததாகவும் அவற்றின் கொள்முதலில் ஊழல் நடந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்ததைத் தொடர்ந்து 2023, 2024 ஆகிய ஆண்டுகளில் அந்த பொருட்களுக்கு பதிலாக மீண்டும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. ஆனால் நடப்பாண்டில் 1000 ரூபாய் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது சரியல்ல. 2024ஆம் ஆண்டில் தேர்தல் வந்ததால் அந்த ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும் ரூபாய் 1000 பணம் கொடுத்த தமிழக அரசு 2025ஆம் ஆண்டில் தேர்தல் இல்லை என்பதால் பணம் வழங்கவில்லை என்று தெரிகிறது. 2026ஆம் ஆண்டுதான் தேர்தல் வரும் என்பதால் அப்போது ரூபாய் 1000 வழங்கி மக்களை ஏமாற்றிவிடலாம் என்று தமிழக அரசு நினைக்கிறது. இது மக்களை முட்டாள்களாக்கும் செயல். நிதி நெருக்கடி, நடுவண் அரசு நிதி வழங்கவில்லை என்பன போன்ற காரணங்களை கூறி மக்களுக்கான உரிமைகளை அரசு மறுக்கக்கூடாது. நடுவண் அரசிடமிருந்து பெற வேண்டிய நிதியை போராடியோ நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்தோ பெற வேண்டியது மாநில அரசின் கடமை. அந்த கடமையிலிருந்து தவறியதற்காக மக்களை தமிழக அரசு தண்டிப்பது நியாயமற்றது. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு கூடுதலாக உதவி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதும், ஆட்சிக்கு வந்த பின்னர் உதவி வழங்க மறுப்பதும் திமுகவின் இரட்டை வேடமாகும். கடந்த சில மாதங்களில் பெய்த கடுமையான மழையாலும் வெள்ளத்தாலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இழப்பீடு வழங்கப்படவில்லை. இத்தகைய சூழலில் மக்கள் பொங்கல் திருநாளை ஓரளவாவது மகிழ்ச்சியாக கொண்டாட பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்கப்பட வேண்டியது அவசியமாகும். இதை உணர்ந்து நடப்பாண்டுக்கான பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் 1000 சேர்த்து வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.